திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிராவயல் மஞ்சுவிரட்டு குறித்து கலந்தாய்வு கூட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உலக புகழ்பெற்ற சிராவயல் மஞ்சுவிரட்டு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அலுவலர்கள் மற்றும் சிராவயல் மஞ்சுவிரட்டு நடத்தும் பொறுப்பாளர்கள் மத்தியில் மஞ்சுவிரட்டிற்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் மஞ்சுவிரட்டுக்கு கொண்டுவரப்படும் காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை, பங்கேற்கும் மாடுபிடி வீரர்களுக்கான விதிமுறைகள், ஆம்புலன்ஸ் மற்றும் முதலுதவி சிகிச்சை மையங்கள் போன்ற பல்வேறு நடைமுறைகள் குறித்து பேசப்பட்டது. தொடர்ந்து வருவாய்த்துறையின் சார்பில் நடைபெற இருக்கும் மஞ்சுவிரட்டு போட்டிக்கான முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மண்டல வட்டாட்சியர் மாரியப்பன், தனி வட்டாட்சியர் ரமேஷ், நகர்காவல் ஆய்வாளர் பெரியார், வருவாய் ஆய்வாளர்கள் சாந்தம்மாள், உண்ணாமலை மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், உதவியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.